Hello guys, hello guys, hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ராஜஸ்தானில் தான் இருக்கோம். ராஜஸ்தானில் வந்து செப்டம்பர் மாதம்லாம் யாரும் வந்துடாதீங்க. என்னால் சுத்தமாக தாக்கு பிடிக்க முடியலை. பெருசாக என்னால் விலாகும் பண்ண முடியல. ஹெல்த்துமே கொஞ்சம் கொஞ்சம் அடி வாங்கிட்டுருக்கு. டைஜஷன் ப்ராப்ளம் கொஞ்சம் வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ஒரு வெயில் டைமில் யாருமே பிளான் பண்ணாதீங்க. நம்ம உதய்பூர் போனோம், அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர் போகலை, அதுக்கப்புறம் புஷ்கர் வந்தேன், புஷ்கர்லேருந்து ஜோத்பூர் வந்தேன், ஜோத்பூர்லேருந்து இப்போ ஜெய்சல்மர் பக்கம் வந்துட்டுருக்கேன். ஒரு 100 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கோம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாபா ராம்தேவ் ஜி மந்திர்னு ஒன்று ஜெய்சல்மர் முன்னாடி இருக்குது, போக்ரான்னு ஒரு வில்லேஜில். இது வந்து பயங்கரமாக பவர்ஃபுல்லான ஒரு கோயில். இங்கே வந்து ஹிந்து பீப்புள்ஸும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க, முஸ்லீம் பீப்புள்ஸும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. ஸோ வந்து பவர்ஃபுல்லான ஒரு கோயில். இந்த ஒரு கோயிலுக்கு குஜராத்து, மத்திய பிரதேசு, மகாராஷ்டிரா எல்லா இடத்துலேருந்தும் மக்கள் வந்து நடந்தே கோயிலுக்கு வராங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது பயங்கரமாக. நான் பார்த்துருக்கேன். நான் மகாராஷ்டிராலேருந்து வரும்போதும் சரி, குஜராத் வரும்போதும் சரி, ராஜஸ்தானுக்குள்ளே வரும்போதும் சரி, ஹைவேல எல்லாருமே நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஒரு கொடியை மட்டும் பிடிச்சிட்டு. அந்த கொடியை உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே வந்து ஒரு 7 கிலோமீட்டர் ஃபுல்லாக அந்த ஒரு கொடியாக தான் இருக்குது. சரியான ஒரு பவர்ஃபுல் கோயில். எல்லோரும் நடந்து வராங்க. அவங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து போயிட்டுருக்காங்க. இது ஒரு பவர்ஃபுல்லான கோயில். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஹெல்த்து கொஞ்சம் ஓகே ஆகிட்டு வருது. ஆனால் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒர்ஸ்ட்டாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல. வெயில் இப்போ ஃபுல்லாகவே வெயில் அடிக்குது. அதனால கொஞ்சம் என்னால் முடியலை. ஸோ வீடியோவும் கொஞ்சம் போடவும் முடியலை என்னால். ஸோ அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க ஐஸ் வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நேற்றுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு நேற்றுக்கு வயிறும் கொஞ்சம் சரியில்லை. அதனால் ஏதாவது ஒரு ரூம் கிடச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பட்ஜெட்டாக ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். எந்த ஒரு இடத்துலையுமே கொடுக்கவே இல்லை. ஒரு ஆளுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 4 பேர் ஃபேமிலியாக வந்தால் தான் கொடுப்போம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க இந்த ராம்தேவ் ஜி மந்திர் பக்கத்தில். ஸோ அதனால் அப்படியே ஒரு பெட்ரோல் பம்புக்கே போயிடலான்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே ஒரு பெட்ரோல் பம்ப் தான் வந்தேன். இன்னும் இது ஒர்க்கே ஸ்டார்ட்டே ஆகலை. ஆனால் வந்து இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டுட்டு இங்கேயே டென்ட்டு போட்டு தங்கிட்டேன். ஸோ ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க. பெட்ரோல் பம்பு தாங்க இஸ் ரொம்ப சேஃபு. எனக்கு ரூமில் படுத்தா கூட அவ்வளோ இது இல்லை, பெட்ரோல் பம்பில் படுத்தா நிம்மதியாக இருக்குது. நீ அப்படியே இங்கேருந்து கிளம்ப தான் போகிறோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம வந்து பாபா ராம்தேவ் ஜி மந்திருக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. நான் சொன்ன கொடி இந்த ஒரு கொடி தான். இந்த ஒரு கொடி தான் 7-8 மைல் தூரத்துக்கு ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே 400 கிலோமீட்டருக்கு நடந்தே இந்த கோயிலுக்கு வராங்க. வரவங்களும் இருக்காங்க.
ஸோ ப்ரோ, கோயிலுக்கு நடந்து வராங்கல்ல பாத்தியா?
நிறைய தூரத்துல இருந்து.
எப்படி நான் சொன்ன மாதிரி பயங்கரமா இருக்கா?
1000 கிலோமீட்டர் எல்லாம் குஜராத்ல நடந்து வந்து.
1000 கிலோமீட்டர்லாம் நடந்து வராங்களாம். இந்த ப்ரோ எங்கே பார்த்தோன்னா ஜோத்பூரில் தான் பார்த்தோம். இவர் கேரளா ஹிச்ஹைக்கிங் பண்ணி போயிட்டுருக்காரு. அவரும் நம்ம கூட அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இந்த ஒரு கடையில் தான் நம்ம பேக் வச்சுருக்கோம், அந்த ப்ரோ கூட பேகு. ஸோ வந்தீங்கன்னா இங்கே எல்லாரும் இந்த பிரசாதம் இந்த இதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ வாங்க அப்படி உங்களுக்கு போக போக எல்லாத்தையும் சொல்கிறேன். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். பாய். ஸோ நம்ம அப்படியே அந்த பாபா ராம்தேவ்ஜி மந்திருக்கு வந்துட்டோம். இங்கே வந்தீங்கன்னா இன்னைக்கு என்ன டேட்டு, டே என்ன டேட்டுனே தெரியல அந்த அளவுக்கு. 17 டே டே தெரியல, வெனஸ்டே. இன்னைக்கு வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை. நம்ம அந்த ப்ரோ வந்து ஹிச்ஹைக்கிங்கில் வந்தார். ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடி இருந்தார். இங்கே பாருங்க, கொடி எடுத்துகிட்டு வராங்க பாருங்க. இந்த ஒரு கொடியை நீங்கள் மகாராஷ்டிராலேருந்தே பார்க்கலாம். மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான். இங்கே பாருங்க, இவரெல்லாம் நடந்தே வந்திருக்காரு. காலில் கெட்டு போட்டு நடந்தே வந்திருக்காங்க. 1000 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த ஒரு கோயிலுக்கு நடந்து வராங்களாம். ஸோ பவர்ஃபுல்லான ஒரு கோயில். இந்த ஒரு கோயிலில் வந்து ஹிந்து பீப்புளும் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க, முஸ்லீம் பீப்புள்ஸும் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. அதனால இன்னைக்கு அவ்வளோவா கூட்டம் இல்லை. அங்கே கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் தான் க்யூ இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு கோயிலில் வந்து இந்த குதிரையும் வந்து எல்லாரும் காணிக்கையாக கொடுக்குறாங்க. அந்த ஒரு குதிரை போகும்போது ஒரு கார்ல எல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த அவர் அந்த இதில் தான் இருக்கார், அந்த மாதிரி குதிரைக்கு மேலே. அதனால குதிரை ஒரு அவருக்கு உள்ள ஒரு வாகனம் மாதிரி வச்சு இங்க எல்லாரும் குதிரை வரைக்கும் டொனேட் பண்ணுறாங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து இங்கே வரீங்கன்னா வந்தீங்கன்னாலே ஒரு 7 கிலோமீட்டருக்கு முன்னாடி 7-10 கிலோமீட்டருக்கு இந்த ஒரு கொடியை தான் பார்ப்போம். இங்கே வந்தீங்கன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ கொடி எடுத்துகிட்டு வராங்கன்னு பாருங்க. சத்தியமாக இந்த ஒரு கோயிலுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அவரோட சமாதி வந்து அந்த நம்ம சாமி பார்த்தோம் பின்னாடி அங்கே தான் இருக்குது. ஸோ வரவங்க இந்த ஒரு குதிரையும் வந்து கோயிலுக்கு டொனேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி போகிறவங்க எல்லாருமே இந்த ஒரு கொடியை வந்து எடுத்துகிட்டு வராங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட மகாராஷ்டிராலேருந்தே பார்த்துட்டு வரேன் இந்த ஒரு கொடியை. ஆனால் எல்லாரும் எங்கே போகிறாங்க ஏது போகிறாங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. நான் நேராக அந்த புஷ்கரில் போயிட்டு ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணேன், ஹாஸ்டலில். அங்கே தான் சொன்னாங்க, இப்படி எல்லாரும் இந்த 400 கிலோமீட்டரு, 500 கிலோமீட்டர், 1000 கிலோமீட்டர் நடந்து போகிறாங்க. ஆனால் வந்து ஏன் போகிறாங்க எதுக்கு போகிறாங்கன்னா, அவங்க ஒன்ஸ் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க நினச்சது நடக்கு. அதே மாதிரி நடந்து போய் இது பண்ணாலும் நடக்கு, எல்லாமே இருக்குது. ஒரு தடவை வந்தீங்கன்னா ஜெய்சல்மர் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்கு ப்ரோ? ஒரு
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்.
நல்லா இருக்கா?
ஸோ நம்ம வந்து இப்போ அந்த கோயிலில் தான் இருக்கோம். நான் சொல்லும் போது எப்படி இருந்துச்சு, இந்த கோயிலுக்கு வரணும்னு தோணுச்சா?
இல்ல, நீ அந்த ஸ்டோரி சொன்னல, அந்த மக்கா, அது சொன்னப்பதான் நான்
சும்மா நான் சொன்னதுக்கு எவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்கு.
இல்ல, நீ சொன்ன அந்த ஸ்டோரி வச்சு தான் இங்க வந்தேன். இப்போ பாரு வந்து.
அதான் எனக்கு அந்த மோனாலிசால அந்த ஒருத்தவங்க ஸ்டோரி சொன்னாங்க. அதை வந்து அப்படியே ப்ரோட்ட சொன்னேன். ப்ரோ சொன்னோன்னே ஜெய்சல்மேர் போகிறது தான் பிளான் எங்களுக்கு. ஆனால் வந்து இந்த கோயில் நான் வந்து ஜெய்சல்மேரில் இருக்குது அப்படின்னு நினச்சேன். பார்த்தானா ஜெய்சல்மேருக்கு ஒரு 100 கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குது. இங்க பாருங்க, எல்லாரும் வைப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அங்க. ஸோ வந்து ஜாலியாக எல்லாரும் அந்த பொடி, ஹோலி இந்த கலர் பொடியெல்லாம் பூசிட்டு எல்லாரும் ஒரு வைப்ரண்ட்டில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ பவர்ஃபுல்லான ஒரு கோயில். ப்ரோ, ஒர்த்தா எப்படி?
ஒர்த்து தான் ப்ரோ, கண்டிப்பா.
ஸோ வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்க. பயங்கரமான ஒரு கோயில். நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே வந்தோடனே எல்லாம் அவ்வளோ பவராக வந்துட்டு இருக்காங்க.
ஹோலி மாதிரி பொடி.
ஹோலி மாதிரி அது ஒரு வைபு, ஜாலி என்ஜாய்மெண்ட்டு, என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வருவாங்க. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு நமக்கும் ரிசல்ட் பார்க்கலாம். வரும், நமக்கு எப்படி ரிசல்ட் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நடந்தெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க அதெல்லாம்.
நீ என்ன இங்க சொல்லியிருக்கு?
நான் வந்து நான் நிறைய சொல்லுவேன். நான் நமக்கு நிம்மதியாக இருந்தால் போதும். இந்த ஒரு லைஃப் அப்படியே ஜாலியாக கொண்டு போகணும். வீட்டில் உள்ளவங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நினச்சிருக்கேன், அது அப்புறம். ஸோ வந்து நடக்கும், எல்லாருக்குமே நடக்கும். ஸோ வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இவ்வளோ பேர் வராங்க, அங்கே குதிரையெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. நான் உங்களுக்கு பேக்கில் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், கொடியை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ப்ளஸ் வந்து குதிரையெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. எங்கெங்கே இருந்துமோ வராங்க. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஹிந்துஸ் முஸ்லீம் ரெண்டு பேருமே வந்து சாமி கோயிலுக்கு வர்றாங்க ராஜஸ்தானில். ஸோ வெளியிலேருந்து வரவங்களும் வரலாம், எந்த ஒரு இது இல்லை. ஸோ ஒரு தடவை வந்து உங்கள் வேண்டுதலை ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே வந்து. ஸோ அங்கே அப்படி என்னன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம கோயிலில் வந்தீங்கன்னா காலையில் சப்பாத்தி இருக்குது, சோறு இருக்குது, பாயாசம் இருக்குது, இது ஒரு மாதிரி மசாலா கறி மாதிரி இருக்குது, இது டாலா டால் இருக்குது. வந்தீங்கன்னா சாப்பிட்லாம். ஸோ வந்து ஃபுல் டைமுமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கோயில் வந்தீங்கன்னா சாப்பிட்டு கூட போகலாம். நம்ம எதிர்ச்சியாக தான் வந்தோம். இங்கே வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபுட்டு எப்படி ப்ரோ இருக்குது? ஃபுட்டு நல்லா இருக்கும். ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. கைஸ், இங்கே கோயிலுக்கு மேலே வந்தோம். இங்கே வந்தீங்கன்னா பாருங்கள், கொடியை ஃபுல்லாக கட்டி விட்ருக்காங்க. அதே மாதிரி இங்கே எவ்வளோ கொடி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். போகிறதுக்கே வழியே இல்லாமல் போகிற வழி ஃபுல்லாகவே எவ்வளோ கொடி போட்டிருக்காங்க பாருங்க. இது ஒரு பயங்கரமான இடம் தானே?
ஆமா ஆமா.
எவ்வளோ இருக்கு பாரு ப்ரோ.
ஸோ நம்ம அப்படியே பாருங்கள் எப்படி பவர் பயங்கரமாக இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா அந்த பாபாக்குள்ள சமாதி வந்து உள்ளதான் இருக்குது. இந்த பக்கத்துலேருந்து பார்த்தா ஒரு ஃபேஸும் தெரியுது. ஸோ வந்தீங்கன்னா பாருங்கள். ஸோ இது வந்து பேக் சைடில் நம்ம நிற்கோம். இப்போ ஃப்ரண்ட் சைடு போனாலும் சாமி பார்க்கலாம். இப்போ நம்ம பேக் சைட்லேருந்து பார்த்துட்ருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், டைம் 11:23 ஆகுது. நம்ம கோயில் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே ஒரு கதையுமே இருக்குது. இந்த பாபா ராம்ஜி வந்து உயிரோடு இருக்கும்போது வந்து இங்கே வந்து எல்லாரும் ஹிந்துஸ் முஸ்லீம்ஸ் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. முஸ்லீம்ஸ் எப்படி வந்து ப்ரே பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு, எப்படி இவரை வந்து வணங்குறாங்கன்னு பார்த்துட்டு மெக்காலேருந்து ஒரு 5 பேர் வந்து கிளம்பி இங்கே ராஜஸ்தானுக்கு வந்து செக் பண்ண வராங்க. எப்படி இவங்க முஸ்லீம்ஸ்லாம் வந்து போய் செக் பண்ண போகிறாங்க, அவர் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண வராங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, நீ என்ன சாமியா அப்படின்னு கேட்டிருக்குமோ, ஆமாம் அப்படி எல்லாரும் மக்கள்ஸ் வந்து பண்ணிட்டு வணங்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்படி சொல்லப்போ அவங்க வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்க்காங்க. எப்படின்னா, சரி நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு அந்த 5 பேர் சவுதியிலேருந்து வந்தவங்கள்ட்ட. அப்புறம் வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து சாப்பிட மாட்டேன், நான் என் பிளேட்டில் மட்டும்தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சொல்லி பார்க்காரு, சாப்பிடல. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாருன்னா, தட்டு வந்து சவுதியிலேருந்து இங்கே வருது. எங்கே? ராஜஸ்தானுக்கு வந்தோடனே அவங்க அதை பார்த்துட்டு வந்துட்டு, ஓகே நீ காடு தான் பெரிய ஆள் தான் சொல்லிட்டு ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க இங்கேருந்து சாப்பிட்டுட்டு போனாங்க. இந்த கதையை வந்து இந்த மோனாலிசா ஹோட்டலில் ஸ்டே பண்ணி தான் அவர் சொல்லியிருந்தார். 400 கிலோமீட்டருக்கு வந்து எல்லாரும் நடந்து வராங்க போகிறாங்க, அவ்வளோ கூட்டம் வராங்க. அப்போ அவர் பெரிய ஆள் தானே. அதே மாதிரி பின்னாடி ஒரு ரிவர் இருக்குது, அதுவுமே அவர் கெட்டதாக போட்டிருக்கு. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு தட்டு கதை தான் என்னை வந்து மிரள விட்டுட்டு இப்படி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து செக் பண்ண வராங்க, அவருக்கு உள்ள தட்டு வந்து சவுதியிலேருந்து இங்கே வந்ததாகவும் அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டதாகவும் சொன்னாங்க. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ஸோ அப்படியே நம்ம ஜெய்சல்மர் போகிறோம், பார்க்கலாம். நம்ம வந்து அந்த ஒரு கோயிலேருந்து ஜெய்சல்மர் வந்து 112 கிலோமீட்ரு. ஒரு 6 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஹைவே வந்துட்டோம். இன்னொரு 100 கிலோமீட்டர் இருக்குது. இந்த ஒரு கடையில் தான் நேற்றுக்கு வந்து பாதாம் பால் குடித்தோம். சூப்பராக இருக்குது. ஐயா ஹாய். ஸோ இந்த ஒரு கடையில் தான் நேற்றுக்கு பாதாம் பால் குடிச்சிட்டு போனோம். அப்படியே இன்னைக்கு சாமி பார்த்துட்டு வந்தோம். சாமி பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம்தான் நம்ம ஜெய்சல்மர் போகணும். அப்படி போகும்போது சரி பையாவையும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு. ओके भैया, आपका नाम क्या है?
मेरा नाम दीपक वैष्णव है।
दीपक वैष्णव, ओके।
मेरा हिंदी अच्छा लगेगा?
अच्छा ही है, अच्छा है।
अच्छा है, ओके। मैं अभी जैसलमेर जाएगा।
हाँ, जैसलमेर का रोड है।
Okay, thank you, bye.
Thank you, bye.
நேற்றுக்கு பாதாம் பால் குடித்தோம், ரெண்டெண்ணம் குடித்தோம். நம்ம ஊரோடி இது சூப்பராக இருக்குது. ஐஸ்கிரீம்லாம் போட்டு தராங்க. ஐஸ்கிரீம்லாம் போட்டு இந்த பழம்லாம் போட்டு தராங்க. இது பேர் இங்கிலீஷில் ஏதோ ஏதோ ஒன்று வரும். ஐயோ, கரெக்டாக மாடு சாணி போட்டுட்ருக்கு. ஸோ வந்து இன்றைக்கி வந்து நேற்றுக்கு குடிக்கணும்னு தோணுச்சு, குடித்தேன். ஆனால் இன்றைக்கி தோணலை. அப்படி கிளம்புறேனே, சரி ஒன்று குடிச்சிட்டு போ அப்படின்னா, சரி அந்த மனசு தான் சார் கடவுள். ஓகே பையா, பாய் பாய் பாய். ஜெய்சல்மர் வந்து ஒரு 67 கிலோமீட்டர் இருக்குது. இந்த ஒரு கடையில் தான், JD trading company, இந்த ஒரு கடையில் தான் ஒரு ரெண்டு பாட்டில் வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம ரெண்டு பாட்டிலும் போயிருச்சு. ஒன்று கேரளாலேயோ, ஆமாம், ஒன்று கேரளாவில் வச்சு விழுந்துச்சு, ஒன்று கர்நாடகாவில் வச்சு, கேரளா இல்லை கோவாவில் வச்சு நினைக்கிறேன். ஒன்று கோவாவில் வச்சு போச்சு, ஒன்று இப்போது ஜெய்சல்மரில் வச்சு போச்சு. அது எங்கே விட்டேனே தெரில. ஃபஸ்ட்டு உள்ளதாவது ஒரு கார் ஏற்றிட்டு போச்சு. அடுத்து உள்ளது என்ன கதைனே தெரில, எங்கே விழுந்துனே தெரில. ஸோ அடுத்து ஒரு ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு இந்த ஒரு கடையில் தான் வாங்கினேன். இந்த ஜெய்சல்மர் போகிற வழியில் இன்னொரு 67 கிலோமீட்டர் இருக்குது. போகிற வழியில் இந்த ஒரு கடையில் செம வெயில். இனி அப்படியே இங்கேருந்து போக வேண்டியதுதான். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து ஜெய்சல்மர் போயிட்டுருக்கோம். அங்கே வாங்க. Hi hi.
Like and follow, subscribe करो। Big fan sir, big fan.
Thank you. கொஞ்சம் பாருங்க, எல்லாரும் என்ன காணி என்ன காணின்னு சொல்லிட்டு. பாய் பாய் பாய். ஆ.
हमारा वीडियो ना, हम देखेंगे आपका यूट्यूब का चैनल का क्या नाम है?
Kichu Diaries. Yeah.
कहाँ से हो?
Okay, bye. Tamil Nadu.
कहाँ से हो?
Ah, you Kichu Diaries, Kichu Diaries. தரமான மூமெண்ட்டு கைஸ் அது. இந்த பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு யூடியூப் என்ன இன்ஸ்டா என்னன்னு சொல்லி கேட்டுட்டு லைக் கரோ ஷேர் கரோ சப்ஸ்கிரைப் கரோன்னு சொல்லிட்டு எல்லாம் ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு வேறு லெவல். சத்தியமாக பயங்கரமான ஒரு மொமெண்ட்டு. சத்தியமாக இந்த ஒரு மொமெண்ட்டு எப்படி இருந்துன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியான ஒரு இது நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்துட்டு பெட்ரோல் போட தான் வந்தோம். அந்த ஒரு ஸ்கூல் வேனை பார்த்தோம். ஸோ அப்படியே நம்ம பெட்ரோல் போட போகிறோம். சூப்பர் கைஸ். அண்ணா இந்த மாதிரி உங்கள் ஒரு லைஃப்பில் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். என்னவா பேசுகிறாங்க வேறு மாதிரி இருந்து. ஸோ வாங்க அப்படி பார்க்கலாம். ஒரு ஸ்கூல் பஸ் வந்துச்சு. அவன் வந்து अभी क्या बोल रहा राइडर मैं क्या बोल रहा अभी? நான் செவனேன்னு அங்கே நின்றுட்டு இருந்தேன். அங்கே இருந்துட்டு ரைடர் ரைடர் ஹாய் ஹாய் போல்றா.
आपका नाम क्या है? हाँ?
हेमंत कुमार।
हेमंत कुमार।
आपका नाम?
केशव।
केशव।
या।
यूट्यूब का चैनल का नाम?
हाँ।
चैनल का नाम क्या है?
Kichu diaries. Kichu diaries.
आप लोग बोले।
हाँ, KICHU DIARI diaries. हाँ।
किचू डायरीज।
ஆ, ஓகே, பாய். நம்ம அப்படியே வந்து பெட்ரோல் போட்டோம். இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குது ஜெய்சல்மர். வெயில் இருக்குது, வெயில் பயங்கரமாக அடிக்கி. அப்படியே இந்த பெட்ரோல் பம்பில் தான் கொஞ்ச நேரம் இருந்தோம். இனி அப்படியே ஒரு 40 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போக வேண்டியதான். 3 மணிக்கு ரீச் ஆகும். ஸோ வாங்க, அப்படியே போயிட்டு என்னென்னு பார்க்கலாம். போக போக அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து அப்படியே ஜெய்சல்மர் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா India's largest date palm ஃபார்ம்னு இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு, भैया, एंट्री कितने का उधर से?
पर व्यक्ति 100 रुपीज बाय वॉक, पैदल।
हाँ।
बाइक 300।
ஸோ வந்து இந்த டேட் ஃபார்ம் தான் வந்திருக்கோம். ஜெய்சல்மர் போகிற வழியில் இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா வண்டியில் நம்ம உள்ளே போய் சுற்றி பார்க்கணுன்னா 300 ரூவாயாம். அதே இது காரில் போனீங்கன்னா 800 ரூவாயாம். அப்படி ஒரு ஒரு ரேட் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே ஒரு டேட்ஸ் கடை இருக்குது. அப்படி இங்கே வந்தீங்கன்னா ஒரு டேட்ஸ் கடை தான் இருக்குது. இங்கே வந்து வெரைட்டி வச்சுருக்காங்க. இங்கேயே ஓனாக விளையிற டேட்ஸில் தான் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது.
पेड़ों के नाम।
குஞ்சி, குனிஜி.
कुनेजी, बरी।
குனிஜி, பர்ஹி.
खदरावी।
கத்ராவி, ஜம்லி, சாகி.
मेडजूल।
மெட்ஜுல். அப்படி வந்து ஏழு வெரைட்டி வச்சுருக்காங்க. இது 200, 300, 400, 500, 600, 700 வரைக்கும் இருக்குது. 300லேருந்து 700 வரைக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இங்கே வந்தீங்கன்னா இருக்குது. ஹாய் பையா.
हाय।
ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு டேட் ஜூஸும் இருக்குது அங்கே. ये उधर से होटल के ஏன்னா Date milk shake இருக்குது.
date milk shake.
அது ஒரு 150-ஆ, 150 का एक, 150 का ஏக்குன்னாங்க. நான் டேஸ்ட் பார்த்தேன். இந்த மூணுமே நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருந்து மொக்கையாக இருந்துச்சு. அதனால் இந்த இதுலேருந்து எதுனாலும் வாங்கலாம். ஸோ நம்ம இதில் ஏதாவது ஒன்று வாங்க போகிறோம். ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே பையா, thank you. So வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பைக்கை மட்டும் பார்க் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். அதே மாதிரி உள்ளே போகணுன்னா நம்ம வண்டியில் டூ வீலரில் போகணுன்னா 300. அதே இது நம்ம காரில் போகணுன்னா, நம்ம கார் எடுத்துகிட்டு உள்ளே போகணுன்னா 800. அதே இது நம்ம அந்த ஜிப்சி மாதிரி வச்சுருக்காங்க, அதில் போகணுன்னா 1500. ஃபுல்லாகவே டெசர்ட் ஃபார்ம் தான், டேட்ஸ் ஃபார்ம் தான். நிறைய வெரைட்டி, ஒரு அஞ்சாறு வெரைட்டி வச்சுருக்காங்க. உள்ளே போனீங்கன்னா பார்க்கலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா போட்டிருக்காங்க farm fresh dates, reception, traditional art, Swiss cottage, pet zone, kids play zone, washroom எல்லாமே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஹோட்டல் இருக்குது. வந்தீங்கன்னா அந்த டேட் ஜூஸ் குடிச்சு பார்க்கலாம். ஸோ வாங்க, அப்படி பார்க்கலாம் என்னென்னு. நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம்னா ஜெய்சல்மர் வார் மியூசியமில் தான் இருக்கோம்.
இங்கே ஒரு ஆளுக்கு என்ட்ரி வந்து 75 ரூபா என்ட்ரி. அதே மாதிரி பேக் அலோடு கிடையாது. நம்ம வண்டியில் வரணும்னா வண்டியில் தான் வச்சுட்டு வரணும். ஆறு அங்கே ரூம் மாதிரி இருக்கும், அங்கே கேட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வைக்கக்கூடாதுன்னாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசினேன், அதுக்கப்புறம் விட்டாங்க. அப்படி வச்சுட்டு வந்துட்டோம். இங்கே வந்தீங்கன்னா வார் மியூசியம் இருக்குது, வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஃபஸ்ட்டு இங்கே வந்தோடனே T-59 டேங்குன்னு ஒன்று வச்சுருக்காங்க. இதான் main battle tank. Chinese tank was produce in 1958. Indo Pakistan வாரில் யூஸ் பண்ணியிருக்காங்க 1971இல். எனிமி டேங்க் இது வந்து 1971இல் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்தியா பாகிஸ்தான் வாரில், இண்டோ பாகிஸ்தான் வார் 1971இல். ஸோ வாங்க, சூப்பராக இருக்குது பீரங்கி. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ஜெய்சல்மர் வார் மியூசியம்னு போர்டு வச்சுருக்காங்க இங்கே. அடுத்து குட்டி குட்டியாக வண்டி மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க, ஒரு குட்டி பீரங்கி ஒன்று வச்சுருந்தாங்க. இது வந்து 40 mm L60 handicraft கன்னுன்னு போட்டிருக்காங்க. Most popular medium weight handicraft gun, World War 2ல் use பண்ணதாக போட்டிருக்காங்க. சுபேந்தர் மேன்சிங் கிரனேட் ரங்கே, இவர் ஒரு ஆள் போல். இது ஒரு சிங்கு. Narendra Modi to the Australian PM. இங்கே பாருங்க, பழைய ஒரு ஆர்மி வண்டி நிற்கிது. Pakistan army recovery vehicle. M40 recovery vehicle was used by extensively H Pakistan Army during 1971. இது ஒரு ஆர்மி ரெக்கவரி வெஹிக்கிள்னு போட்டிருக்காங்க. இந்த வண்டி வந்து பாகிஸ்தானில் உள்ள வண்டியா. இது வந்து 20 டன் வெயிட் கொண்டது. அதே மாதிரி இது வந்து 1971இல் வாரில் வந்து பாகிஸ்தானில் உள்ள வண்டி தான். இந்த தார் டெசர்ட் சைடில் இருக்கும்போது, இந்த லோங்கிவாலா சைடில் இருக்கும்போது இதை வந்து அவங்க அப்படியே போட்டு போயின மாதிரியும், இவங்க அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்ச மாதிரியும் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், பாகிஸ்தான் கொடியெல்லாம் போட்டிருக்காங்க. எல்லாம் அந்த 1971இல் உள்ளது தான் பேஸ் பண்ணி அந்த வாரில் உள்ளது தான், வாரில் உள்ள வண்டி அது. ஸோ இங்கே ஒன்று இருக்குது, வாங்க என்னென்னு பார்க்கலாம். இந்த ஒரு டேங்க் பேர் தான் T-55 medium tank. இது வந்து சர்வீஸில் 1966இல் வந்துச்சான் இண்டோ பாகிஸ்தான் வாரில். அதே மாதிரி 100 mm rifle கன்னு, இது வந்து இன்னுமே நிறைய கண்ட்ரியில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது வந்து அந்த லோங்கிவாலா இந்தியா பாகிஸ்தான் வாரில் வந்து யூஸ் பண்ண ஒரு இது. இப்போ வந்து இதை வந்து இந்த ஒரு இடத்துல வச்சுருக்காங்க மியூசியமில். இது பேர் T-55 medium tank. என்ன பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது கைஸ். வந்தீங்கன்னா பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க இங்கே. நிறைய பீரங்கி குண்டு இருக்குது. அதே மாதிரி இந்தியா ஃப்ளாக் ஒன்று பயங்கரமாக வச்சுருக்காங்க. பழைய வண்டி நிறைய இருக்குது. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு பேர் தான் ஹம்பர் ஆர்ம்டு காம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து widely produce British armed car during World War II. World War 2வில் produce பண்ணியிருக்காங்க பிரிட்டிஷ் ஆர்ம்டு கார்னு. ஸோ நான் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ வந்து நிறைய போட்டிருக்காங்க. அது ரொம்ப டீப்பாலாம் பார்க்குற அளவுக்கு இல்லை. ஆனால் அது ரொம்ப பயங்கரமான வெயில், செம்ம வெயில் அடிக்கி. அதே மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் இருந்து பார்க்கணுன்னா பார்க்கலாம். ஆனால் வந்து நம்ம வந்திருக்க டைம் மொட்டை வெயில், 3 மணி. அதனால் எல்லாத்தையும் அப்படியே காட்டிட்டு கொண்டு போகிறேன். T-55 medium டேங்குன்னு போட்டிருக்காங்க. இதுவும் அந்த சர்வீஸில் தான் வந்து சர்வீஸ்க்கு தான் வந்திருக்குன்னு போட்டிருக்காங்க. இந்தியா இண்டோ பாகிஸ்தான் வாரில். The most effective tank, it still use in many countries. அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரி உள்ள வண்டி தான் இதுவும். பயங்கரமான வெயில் அடிக்கி ஃபோனு வந்து எப்போனாலும் ஆஃப் ஆகும் அடிக்கிற ஹீட்டுக்கு. இங்கே பார்த்தீங்களா இந்தியா கொடி இருக்குது, செம்மையாக இருக்குது. இங்கேயும் தோப்பாஸ் டிரான்ஸ்போர்ட்டர் ஆர்டினரி பசோய் சீக்கோஸ்லோவாக்கியாவில் இதை வந்து மேட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, வந்தீங்கன்னா பாருங்கள். The ABC play pivotal battle ஏதோ போட்டிருக்காங்க. அதான் வித்தியாசமாக போட்டிருக்கு, நமக்கு புரியல. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து லோங்கிவாலான்னு சொல்லி ஒரு ரூம் வச்சுருக்காங்க. Battle of Longewala 23 Punjab in action at Longewala, proud victory for India. இந்த லோங்கிவாலா இந்த சைடு நடந்த வார் அட்டாக்கு, அதில் இறந்தவங்க, அதில் நடந்த விக்ட்ரி, அந்த ஜெயித்தது, அந்த இது இதை பற்றிலாம் இங்கே போட்டிருக்காங்க. இங்கே வந்து அவங்க யூஸ் பண்ண கன்னு அதெல்லாம் வச்சு போட்டிருக்காங்க. கன்று இது ஏதோ காம்பஸ்னு போட்டிருக்காங்க, பெருசாக லிக்யூட் காம்பஸ். இங்கே ஒரு குட்டி பீரங்கி வச்சுருக்காங்க, ரைஃபிள் மாதிரி. ஸோ பாருங்கள், நிறைய இருக்குது. நமக்கு ஹிஸ்ட்ரி ரொம்ப தெரியாது, ஏதோ ஓரளவுக்கு தெரியும், ஆனால் அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ ஹிஸ்ட்ரி பேஸ் பண்ணி உள்ள இடம் இந்த பாருங்கள், லோங்கிவாலான்னு ஒரு ரூமே தனியாக வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா பாருங்கள். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து இந்தியா ஆர்மிக்கு ஒரு ரூம் வச்சுருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா vintage uniform, India Indo Pakistan war 1947, 48, 62, 65 அப்படி நிறைய வச்சுருக்காங்க. Kargil war, Indian army merchandising into future அப்படி எல்லாமே வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே முன்னாடி யூஸ் பண்ண பைனாகுலரு, தண்ணி bottle, helmet, telephone with speaker அதெல்லாம் வச்சுருக்காங்க. குட்டி குட்டியாக நிறைய இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா கன்னெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கன்னெல்லாம் நிறைய முன்னாடி யூஸ் பண்ண கன்லாம் வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா பாருங்கள், ஒரிஜினல் தான் நினைக்கேன். வந்தீங்கன்னா பாருங்கள், இது இந்தியா ஆர்மிக்கு வச்சுருக்காங்க. அந்த முன்னாடி பார்த்தா லோங்கி வாலாக்குள்ளது. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா கன்னுக்குன்னு ஒரு ரூம் வச்சுருக்காங்க. எவ்வளோ ஆண்டு இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒரு சப்மிஷின் கன் அப்படி நிறைய கன் போட்டிருக்காங்க. இதெல்லாம் இந்த AK-47 அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. ஒரு ஒரு ஊர் டைப் கன்னும் இங்கே வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா பாருங்கள், இங்கே பாருங்கள், பாகிஸ்தான் கன்லாம் இருக்குது. பாகிஸ்தான் கன்லாம் வச்சுருக்காங்க. பாகிஸ்தான்லேருந்து இது பண்ணப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்னு நினைக்கேன். இந்த வார் பண்ணும்போது கிடச்சிருக்கலாம். ஸோ வந்தீங்கன்னா பாருங்கள், இங்கே கன்னுமே நிறைய இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே அங்கே போனீங்கன்னா லாங்கிவாலா ஹாலு, இந்தியன் ஹாலு. அங்கே வந்தீங்கன்னா ஒரு மறைமுகமாக இருந்து பார்க்குற மாதிரி ஒரு ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் கடைகள்லாம் இருந்து எதை வாங்கினா வாங்கிக்கலாம். ஸோ அப்படியே வந்தீங்கன்னா ஜெய்சல்மர் வார் மியூசியம்னு வச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ வேறு லெவலில் இருந்து கைஸ், நல்லா இருந்து ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ஸோ டைம் 4:21 ஆகுது. நம்ம ஜெய்சல்மர் வார் மியூசியம் பார்த்துட்டு வந்துட்டோம். நல்லா இருந்துச்சு. ஒரு 1 ஹவர் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்படி பொறுமையாக இருந்து பார்த்துட்டு வரலாம். ஹிஸ்ட்ரி பிடிக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும், பயங்கரமாக வந்து பார்த்துட்டு போகலாம். ஸோ ஓரளவுக்கு அப்படியே பார்த்துட்டு இனி அப்படியே ஜெய்சல்மர் தான் போகிறோம். இது போகிற வழியில் இருக்குது. போகிற வழியில் டேட் ஃபார்ம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஜெய்சல்மர் வார் மியூசியம் இருக்குது, அதுவும் பார்த்துட்டு போங்க. ஸோ நம்ம அப்படியே ஜெய்சல்மர் தான் போகிறோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ஸோ இதான் நமக்கு இன்னைக்கு ரூமு. ரூம் எப்படி ப்ரோ இருக்குது? பீஸ் அண்ட் லவ் அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, ஃபோர்ட்டுக்குள்ளே தான் வந்து சிட்டியே இருக்குது. ஸோ இங்கே இதுதான் ஜெய்சல்மர் ஃபோர்ட்டு. சன்செட் ஆகிட்டு இருக்கு. நம்ம இப்போ மேலே தான் போய் பார்க்க போகிறோம்.
செமையாக இருக்கு கைஸ் ஜெய்சல்மர். ஸோ நம்ம வாங்க, நான் உங்களுக்கு போயிட்டு அப்படியே சன்செட் காட்டுறேன். ஸோ இதான் கைஸ் இன்னைக்கு நமக்கு உள்ள ஸ்டே வந்து வெறும் ரெண்டு பேருக்கு சேர்த்து 350 தான் ஆச்சு. இங்கே பாருங்க, பேலஸு. இது ஒரு ஃபோர்ட்டு, ஜெய்சல்மர் ஃபோர்ட்டு. இதுக்குள்ளே தான் வந்து ஒரு வில்லேஜே, சிட்டியே இருக்குது. இந்த ஃபோர்ட்டுக்குள்ளே தான் நம்ம ரூமே இருக்குது. அந்த மாதிரி இங்கே ஃபுல்லாகவே இதானே ப்ரோ கோல்டன் சிட்டி? நம்ம ஜெய்சல்மரை தான் கோல்டன் சிட்டின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், எல்லா இடமுமே ஒரு மாதிரி கோல்டாக சூப்பராக இருக்குது. ஜோத்பூரில் கொஞ்சம் பல்ப் வாங்கணும், ஆனால் வந்து ஜெய்சல்மரில் பெஸ்ட் பண்ணிட்டு ஊர். ஸோ எப்படி ப்ரோ இருக்குது?
ப்ரோ, சந்தோஷம்.
ப்ரோ வந்து செக்கிங் பண்ணி வந்துட்டு இருக்காரு. ப்ரோவையும் கூட்டு வரணும்னு தான் ஆசை. என்ன அந்த ஒரு நாள் போனாதான்.
இல்ல இல்ல, இது
எப்படியோ கரெக்டாக வந்துட்டீல்ல, அதுதான் மேட்ரு. நான் வார் மியூசியம் போயிட்டு வந்தேன். அந்த வார் மியூசியம் போயிட்டு இங்கே இன்னொரு ப்ரோ வந்து நம்ம ஜோத்பூரில் பார்த்தோம். அவரும் இங்கே தான் வந்திருந்தாரு. சரி, அவர்கிட்டையும் பார்த்துட்டு அவர்கிட்டையும் கேட்டேன், எங்கே ப்ரோ தங்கியிருக்கீங்கன்னா இங்கே சொன்னார். ஸோ இங்கே வந்தேன், அந்த மாதிரி வியூவாக இருக்குது. உங்கள் வீட்டு வியூ எங்கள் வீட்டு வியூ இல்லை, வேற மாதிரி இருக்குது. No way to express, we are in heaven now. So வாங்க அப்படி பார்க்கலாம். இதான் இன்னைக்கு நம்ம ஸ்டே பண்ண போகிற ரூமில் உள்ள வியூ வேற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம நைட்டுக்கு மட்டன் சாப்பிட வந்தோம். இந்த ஒரு பவுல் வந்து மட்டன் வந்து 400 ரூபா ப்ளஸ் ரொட்டி ஆர்டர் பண்ணியிருக்கோம். எப்படி ப்ரோ இருக்குது?
நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு. ஆனா 400க்கு கொஞ்சம்.
கம்மி. ஸோ இங்கே சிக்கன் வந்து 700 ரூபா போட்டிருக்காங்க, பட்டர் சிக்கனு. மட்டன் வந்து இந்த ஒரு பவுல் 400 ரூபா. ஸோ நல்லா இருக்குன்னாங்க. ஸோ அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம்.